இன்று நேற்று நாளை படத்தை இயக்கிய ரவிக்குமார் ஒம்பது வருஷத்துக்கு பிறகு அயலான் படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ராகுல் பிரீத் சிங், கருணாகரன் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. கருணாகரன் நகைச்சுவை நடிகராக இந்த படத்தில் கலக்கியிருக்காரு. இவர் இப்போ புதுசாக குற்றச்சாட்டு என்ற படத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி ஜெர்மனியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஜெர்மனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு பொண்ணும் அம்மாவும் வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ அந்த குழந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போன குழந்தை இன்னும் வரல. என்னன்னு பார்க்கும்போது தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது, அந்த குழந்தை பாலியல் துன்புறுத்தலால் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுது. அப்போ அந்த அம்மா அந்த குற்றவாளியை எப்படியாச்சும் பிடிச்சிடணும்னு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது, நம்ம குழந்தை மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி நிறையா குழந்தைய அந்த குற்றவாளி பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கொன்றுருக்காங்கன்னு அந்த அம்மாவுக்கு அப்போ தான் தெரியுது. அப்போ அந்த அம்மா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அவ் அந்த அம்மா கையாலேயே அந்த குற்றவாளியை கொன்றுறாருங்க. கொண்டு ஜெயிலுக்கும் போகிறாங்க. இதே மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு தான் இப்போ கருணாகரன் நடிகராக குற்றச்சாட்டு என்ற படத்தில் நடிச்சிட்டு வராங்க. பெண்களுக்கு பாதுகாப்பாக ஒரு நல்ல கருத்தான படமாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். இந்த படம் கூடிய விரைவில் தேட்டரில் வரப்போகுது. கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.